Hello sir, நல்லா இருக்கீங்களா sir?
வணக்கம்.
Okay sir. Sir first of all இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம், என்ன நடந்துட்டு இருக்குங்க?
நாம் இப்போ இருக்கிறது விருதாச்சலத்தில் இருக்கோம். விருதாச்சலத்தில் கிருபை ஸ்டேஷனரி அண்ட் பேப்பர் மார்க் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் இருக்கும்.
சரி, ஓகே சார்.
உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். 2024 டிசம்பருக்கு முன்னால் நம்ம ஒரு நிகழ்ச்சி நடந்தோம்.
ம்.
அந்த நிகழ்ச்சி வந்து உங்கள் யூடியூப் சேனல் வந்து போட்டு கொடுத்தீங்க.
ஆமாம்,
முதல்ல அதுக்கு thanks. நிறைய வியூஸ் இருந்தது, நிறைய என்கொயரிஸ் இருந்தது.
கண்டிப்பாக.
அதனுடைய நீட்சி இன்னைக்கு நம்ம வந்துட்டு தேதி 25/12/2025 விருதாச்சலத்தில் இருக்கோம்.
சரி, ஓகே.
அன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்மளோட China வுக்கு பயணிச்சவர் இன்னைக்கு அவருடைய நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறார்.
சரி, ஓகே சார்.
ஸோ அந்த இடத்துல நிகழ்ச்சியில் இருக்கிறோம்.
நிகழ்ச்சி என்னென்ன சார் நடந்துட்டு இருக்கு?
இன்னைக்கு மொத்தம் 4 விதமான நிகழ்ச்சி வந்து நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
4 விதமான நிகழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று அவருடைய புதிய ஆஃபீஸ் வந்து திறக்கிறாரு, Kirubai papers அப்படிங்கிறது.
ஓகே. சரி சார்.
அதே போல் அவருக்கு உண்டான வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு, kirubaipapers.com அப்படிங்கிறத வந்து லான்ச் பண்ணியிருக்காரு.
ஓகே.
மூணாவது ஸ்டேஷனரியும் பேப்பர் மார்ட்டையும், Kirubai stationery and paper mart அப்படிங்கிற ஒரு Franchise பிஸ்னஸை வந்துட்டு இன்ட்ரோ பண்ணியிருக்காரு.
சரி, ஓகே.
அதை தாண்டி ஒரு அவருடைய A4 பேப்பரை வந்துட்டு நீங்கள் மிஷின் பார்த்தீங்க இல்லையா, அவரே வந்து பேப்பர் கிரியேட் பண்ணி கிருபை பேப்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு பேப்பர் லான்ச் பண்ணியிருக்காரு, A4 paper.
ஓகே.
இதில் பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பேப்பரும் மார்க்கெட்டில் 500 ஷீட்ஸ் கொண்ட ஒரு ரீம்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது.
சரி, ஓகே.
ஆனால் இங்கே Kirubai papers என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 50 பேப்பர், 100 பேப்பர், 250 பேப்பர் ஒரு ரீம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய வாங்கும் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
சரி, இப்போ வந்து உங்களோட ரோல் என்ன சார் இதில்?
என்னுடைய ரோல் அப்படிங்கிறது என்ன முதல்ல அறிமுகப்படுத்திக்கிறேன். என்னுடைய பேர் Thozhilguru. நான் வந்து Indo China trade consultancy services அப்படின்னு சொல்லிட்டு இம்போர்ட் பண்ணுறதுக்கான entire A to Z services பண்ணிட்டு இருக்கேன்.
Okay sir.
திரு தனசேகர் கிருபை பேப்பர்னுடைய ஓனர் எங்களை கடந்த ஆண்டு அப்ரோச் பண்ணாரு.
Owner.
அப்ரோச் பண்ணும் பொழுது அவரை அங்கே China வுக்கு கூட்டிட்டு போய் இதே நாள் கடந்த வருஷம் 2024 முழுமையாக அங்கே வந்து நம்ம சுற்றி காமிச்சோம். ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரியெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு அதே போல் ஸ்டேஷனரி ஐட்டம்ஸு, இங்கே இருக்கக்கூடிய EU market எல்லாமே பார்த்து ரிசர்ச் பண்ணிட்டு இந்த ஒரு வருஷம் இந்த ப்ராசஸ்க்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
ஓகே. சரி
அவங்களுக்கு உண்டான என்டையர் இம்போர்ட் ப்ராசஸை நாம தான் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம்.
சரி.
நாங்கள் அதிகமாக இம்போர்ட் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது இங்கே தொழிலுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ், அது ஒன்றையும் தொழில்நுட்ப நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்பவும் ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ஓகே சார். சரி
அதே போல் இன்னைக்கு நம்ம இந்த ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் பார்த்தீங்களா, ஸ்டேஷனரி ஐட்டம்ஸு, பேப்பர், இந்த மாதிரியான பொருட்கள் கிளையன்ட்ஸ் கஸ்டமர் கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறோம். நம்ம இந்த ஏன்னா நம்ம ட்ரேடர் கிடையாது, ட்ரேடர் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்யறது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு நம்ம எடுத்துருக்கிறதுனால இந்த பொருள் தான் அப்படின்னு கிடையாது.
சரி சரிங்க.
அந்த சட்டத்துக்கு உட்பட்டு இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் இங்கே நம்மளால இம்போர்ட் பண்ணி தர முடியும்.
சரி சார். இப்போ மக்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் இம்போர்ட் பண்ணி கொடுக்க முடியுங்க?
அதான் மக்களாகிய உங்களுக்கு எங்களால் என்னென்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, China விலிருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணணுங்கிற தேவை இருக்கக்கூடிய எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அது இந்தியாவில் லீகலாக வந்துட்டு அப்ரூவ்டாக இருக்கும், அவ்வளோதான். ரெண்டாவது, அதுக்குண்டான ஸ்டேஜஸ் நாங்கள் பிரிச்சிருக்கோம். மொத்தம் 4 வகையான ஸ்டேஜ் இருக்கு. மெம்பர்ஷிப் ஆனதுக்கு அப்புறமேல தான் உங்ககிட்ட இருந்து நாங்கள் இம்போர்ட்டுக்கு உண்டான என்டையர் ப்ராசஸே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எதுக்காக இதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய நேரமும் வீணாகக்கூடாது, எங்களுடைய நேரமும் வீணாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சிஸ்டத்தை கடந்த 3 வருடங்களாக நாங்கள் வந்து ரொம்பவும் சீரியஸாக பின்பற்றிட்டு இருக்கோம். அப்படி சீரியஸாக பின்பற்றுறதுடைய விளைவு தான் இன்னைக்கு கிருபை ஸ்டேஷனரி அண்ட் பேப்பர் மார்ட் அப்படிங்கிறது லான்ச் ஆகிருக்கு.
Franchise கான்செப்ட் அதை கொடுக்க போறா சொன்னீங்க, அது என்ன கான்செப்ட் சார் அது?
Kirubai stationery and paper mart அப்படிங்கிறது ஆக்சுவலாக வந்து ஒரு Franchise மாடல் தான்.
Okay.
அந்த Franchise மாடல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சாமானியரும் ஒரு குறைந்த முதலீட்டில் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட மாடல் இது. இதில் நமக்கு ஒரு யூனிக்கான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பேப்பரை நாமளே இம்போர்ட் பண்ணி தேவையான அளவில் பேப்பர்களை நம்ம கொடுக்குறோம். அதனால வெளியில மார்க்கெட்டில் கிடைக்கிற மாதிரி 500 ஷீட் தான் வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது.
Okay.
கிருபை பேப்பர் மார்ட்டை பொறுத்த வரைக்கும், கிருபை ஸ்டேஷனரி பொறுத்த வரைக்கும் 500 ஷீட் அப்படிங்கிறது ஒரு ரீமு.
A4 sheet.
50, ஆமாம், எல்லாமே A4 sheet. இப்போதைக்கு நம்ம A4 sheet மட்டும் தான் வந்து லான்ச் பண்ணுறோம்.
Okay sir.
அதில் 50 ஷீட்டு, 100 ஷீட்டு, 250, ஒரு ரீமுங்கிறது 500, இந்த மாதிரியான பேக்கேஜஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
Okay.
அது கூடுதலாக பள்ளி மாணவர்களுக்கு அஃபீஷியலாக தேவைப்படுற ஆஃபீஸ் ஸ்டேஷனரி இது எல்லாத்தையுமே அங்கேருந்து நம்ம குவாலிட்டியான ப்ராடக்டை வந்து இம்போர்ட் பண்ணுறதுனால மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி அப்படிங்கிறத நாங்கள் எதுவும் வைக்கல.
சரி, ஓகே சார். சரி சார். ஓகே.
உங்களுக்கு என்ன தேவையோ அதை Wholesale இல் வந்து வாங்க முடியும்.
சரி.
இதுவே Franchise கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது 5 கிலோமீட்டருக்கு ஒரு Franchise அப்படிங்கிற மாதிரி, ஆமாம், 5 கிலோமீட்டருக்கு ஒரு Franchise அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம்.
5 கிலோமீட்டர்.
அதுக்கான முதலீடு அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு கடை இருக்கு அப்படின்னா 1,00,000 ரூபாய் இருந்துன்னு சொன்னாவே போதும். 1 லட்சம் அதை விட 99,999 சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் நாங்கள் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் உங்களுக்கு Franchise கொடுத்துரும் 3 வருஷத்துக்கு. அந்த 3 வருஷம் ஃப்ரான்ச்சைசியில் அவங்களுக்கு உண்டான எங்ககிட்ட எங்க என்கொயரி வருது. உதாரணத்துக்கு சேலத்துல ஒருத்தர் கேட்குறாரு அப்படின்னு சொன்னா, அந்த சேலத்துல ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்டேஷனரி Franchise இருக்குன்னு அவங்கள நான் அறிமுகப்படுத்திடுவோம்.
ஓகே.
இந்த வீடியோக்கு கீழே கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸ்லாம் யார் யாரெல்லாம் வருவாங்களோ அவங்க எல்லாத்தையுமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அவங்கள டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம்.
சரி சார், ஓகே சார். சார், இப்போ வந்து இம்போர்ட் பண்ண நினைக்கிற எல்லாருமே என்ன செய்யணும்? China ல இருந்து ஒரு பொருள் இம்போர்ட் பண்ண அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கும்?
China விலிருந்து இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் அதுக்கு தனியாகவே ஒரு ப்ரோக்ராம் வந்து பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, Thozhilguru ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து பயன்படுத்தி அடிப்படையான எல்லா சந்தேகங்களுக்கும் அது வந்து தீர்க்கும்.
சரி.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கேள்விகளுக்கு அதை தயார் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே.
நீங்கள் எப்போ வேணாலும் அந்த ஏஐ ஏஜென்ட் நான் தான். அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு உண்டான பதிலை சொல்லும்.
சரி, ஓகே,
அதுவும் தாண்டி என்னுடைய சப்போர்ட் தேவைன்னா என்ன தொடர்பு கொள்ளலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம். சார், இப்போ ஏஐன்னு சொன்னீங்களே, அது எப்படி சார் ஏஐ தெளிவாக சொல்லுங்களேன்.
ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு நீங்கள் யூடியூப் சேனல்ஸ் எங்கே பார்த்தாலும் அதுதான் வருது இல்லையா? அதை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Thozhilguru ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், Thozhilguru ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கியிருக்கேன். அதில் குறிப்பாக இம்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான எந்த சந்தேகமாக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் போய், அது ஆப் கிடையாது, அது தனியாகவே வந்து ஒரு ஏஜென்ட்னு சொல்லுவாங்க, அது லிங்க் மாதிரி இருக்கும்.
அது ஆப்பா? அது லிங்க் மாதிரி இருக்குமா?
அந்த லிங்க் நான் உங்களுக்கு கீழே இருக்க லிங்க்ல வந்து அவைலபிளாக இருக்கும், போய் பாருங்க, கொடுங்க.
டிஸ்கிரிப்ஷன்ல பாக்ஸில் கொடுத்துடலாம். ஓகே
அதில் அவங்க வந்துட்டு தமிழில் கேட்கலாம், ஆங்கிலத்தில் கேட்கலாம், இங்கிலீஷில் கேட்கலாம்.
ஓகே,
நம்ம எனக்கு இங்கிலீஷ் வந்து தெரியாது அப்படின்னா தமிழ்லேயே டைப் பண்ணியும் வந்து கேட்கலாம்.
சரி.
கேட்டால் அதுக்கு உண்டான அடிப்படையான கேள்விகளுக்கு எல்லாமே பதில் சொல்லும். அதை தாண்டி ஆமாம், இம்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான சந்தேகத்தை தீர்க்கிறது அதனுடைய வேலை.
அதாவது ஒன்லி வந்து இம்போர்ட் பண்றதை பத்தி மட்டும், வேற எதுவும் கேட்டால் சொல்லாது.
அதுக்குன்னு ஒரு லிமிட் செட் பண்ணிருக்கு.
சரி,
அதாவது என்னுடைய உதவி தேவை அப்படின்னு சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா சாட் ஜிபிடி அப்படிங்கிறது வந்துட்டு கூகுளுக்கு இணையான தேடுபொறியா பயன்படுது.
இந்த சாட் ஜிபிடியா மாதிரி அப்படிலாம் கிடையாது.
ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 200 கேள்விகளுக்கு தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே,
இன்னும் 800 கேள்விகளுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கோம், அது ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஆனா அது அடிக்கடி கேட்கப்படக்கூடிய வினாக்கள் இருக்கு இல்லையா, ஃப்ரீக்வன்சிலி ஆஸ்க்டு கொஷின்ஸ்னு, அதுக்கு எல்லாமே நம்ம வந்துட்டு இப்போ தயார் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே,
அதில் உள்ள போய் நீங்க கேட்டீங்கன்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான பதில் வந்து கிடைக்கும்.
சரி, ஓகே சார். சார், இப்போ இம்போர்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்க? அதாவது டேரக்டா கூடயே ட்ராவல் பண்ணுவீங்களா, ஜஸ்ட் வந்து வாங்கி மட்டும் கொடுத்துருவீங்களா?
நல்ல கேள்வி. இம்போர்ட் China ல இருந்து India வுக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ China வில இருந்து தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறது இன்னமும் வந்து கூட்டி இருக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கே நிறைய தேவைகள் இருக்கு அப்படிங்கிறதுனால அதுல குறிப்பா என்ன பண்றோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, A to Z சர்வீசஸ்ன்னு சொல்லி பிரிச்சிருக்கோம். அந்த ஒரு பிராண்ட் இருக்கு. அந்த பிராண்டுக்கான பேரு Indo China Trade Consultancy Services, ICTCS அப்படிங்கிறது அதுக்கு பேர்.
சரி
அதுல என்னென்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏ முதல் இசட் வரைக்கும் என்னென்னலாம் ஒரு இம்போர்ட்டுக்கு தேவையோ அது எல்லாமே உள்ளடக்கியது. நமக்கு நம்மளுடைய China பார்ட்னர் China விலே இருக்கிறாரு, அவர் அங்கேயே பர்மனண்டா இருக்காரு. அவர் மூலியமா இந்த விஷயத்தை நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அவர் 28 வருடங்களா அங்கேயே இருக்காரு.
சரி
எனக்கு 25 ஆண்டுகள் Business அண்ட் லீகல் அதுல அனுபவம் இருக்கு அப்படின்னா நாங்கள் இணைஞ்சு இதை செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி, ஓகே சார். ஸோ அப்போ டேரக்டாக நீங்கள் கூடயே போய் ட்ராவல் பண்ணுவீங்க?
கண்டிப்பா, அதாவது அவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ட்ரேடர் கிடையாது.
ஓகே,
அதனால உங்க சார்பா நாங்கள் அங்கே வேலை செய்யறதுக்கு எங்களை நீங்க நியமிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல தேவைன்னா கூட கூட்டிட்டு போவோம். இன்னைக்கு இந்த கிருபை ஸ்டேஷனரி அண்ட் பேப்பர் மார்ட் உருவானதுக்கான காரணமும் அதுதான்.
கண்டிப்பா
நம்ம அவங்களோட போய் 14 நாட்கள் கடந்த மாதம் கடந்த வருடம் வந்து அங்கேயே இருந்து பண்ணதனுடைய ரிசல்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். நிறைய மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் கண்டிப்பா இப்போ ஆர்வம் வந்துருக்கும், நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. கண்டிப்பா பேசுங்க. நன்றி, thank you, thank you, thank you.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. Thank you thank you.
மக்களை, சார் தான் பார்த்தீங்கன்னா இந்த கிருபை ஸ்டேஷனரி பேப்பர்ஸ் உடைய ஃபவுண்டர். Hello sir, உங்க பேர் சார்?
Hello sir, என் பேர் தனசேகர் சார்.
என்ன சார்? சார் ஓகே, சொல்லுங்க சார். இப்போ எப்படி இந்த கடை ஓப்பன் ஆகிருக்கு, என்ன ரீசன், எப்படி ஆரம்பிச்சீங்க?
ஸோ கடை ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு கடலூர் மாவட்டத்துக்கு மட்டும் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் ஒன்று பண்ணியிருந்தோம்.
சரி, ஓகே. ஓகே.
ஸோ அதுக்காக வந்துட்டு நிறையா வந்துட்டு பிராண்ட் வந்துட்டு தேடி பார்த்தேன். ஸோ அதெல்லாம் நமக்கு வந்துட்டு சரியாக வந்து சப்ளைரும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
நமக்கு வந்துட்டு ப்ரைஸுமே தாறுமாறாக ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது.
Okay okay.
So இதை வந்துட்டு நம்ம வந்து சரி ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்து நாம ஏன் வந்துட்டு ஒரு ஓனாக நம்மளுடைய பிராண்டை வந்துட்டு பண்ணி கொடுக்கக்கூடாது?
ஓகே.
ஸோ மக்களுக்கு வந்துட்டு தேவையான விலையில வந்துட்டு போகணும், சாமானிய மக்களும் வாங்கக்கூடிய ஒரு விலையா இருக்கணுன்றது ஒரு நோக்கமாக இதை வந்து முடிவு பண்ணி 500 சீட்டு தான் ஒரு ரீமு, அதை வந்துட்டு உடைச்சி அதை வந்து 250யாவே போடுறோம்.
ஓகே.
இப்போ ஒரு 100 ருபீஸ் உங்கள்கிட்ட இருந்தாவே நீங்கள் நம்ம பிராண்ட்ல கிருபை பேப்பர்ஸை வாங்க முடியும்.
Okay. வாங்க முடியும்.
இதுக்காக வந்துட்டு நாங்கள் யோசிச்சு China வரைக்குமே வந்துட்டு போக வேண்டிய ஒரு முடிவு பண்ணணும்.
சரி.
இதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா Thozhilguru சாரை வந்துட்டு நான் வந்து அவரை தொடர்பு கொண்டேன்.
ஓகே.
அவங்க நேரில் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ ஒன்று அந்த டைமில் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு இன்டர்வியூக்குமே வந்துட்டு ஒரு பேமெண்ட் ஒன்று பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா இலவசம் அப்படின்றது வந்துட்டு நம்ம வந்து வழங்குறது இல்லைன்றதை ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது ஓகே பிடிச்சிருந்தது. இலவசம்னாக்க இன்னைக்கு யாருமே போயிட்டு மீட்டிங் கூட அட்டன் பண்ணுறது இல்லை.
கண்டிப்பா.
பெய்டு வந்துட்டு வேல்யூபிளானது தான், அதை நான் வந்து ஏற்றுக்கிட்டேன். ஸோ இந்த பெய்டுக்கான வேல்யூபிளை வந்துட்டு நான் போய் பார்த்தேன், நேரில் போய் பார்க்கும்போது. அதுக்கப்புறமா China கோப்பி வந்துட்டு அந்த இடத்துல வந்து இருந்தாங்க, சார் வந்திருந்தாங்க. லைவாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு பேசினாங்க. அது எனக்கு வந்துட்டு ரொம்ப நம்பகத்தன்மையாக இருந்துச்சு.
சார், இப்போ நீங்க China போய் தான் இந்த Business ஆரம்பிச்சிருக்கீங்க. China எப்போ போனீங்க? எப்படி சாரை நீங்க மீட் பண்ணீங்க?
யூடியூப்ல வந்துட்டு Thozhilguru சாருடைய வீடியோ ஒன்று வந்துட்டு பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி பேசினேன். சார் உங்களை நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். நேரில் மீட் பண்ணணும்னா அவங்க வந்து ஒரு டேட் வந்துட்டு ஒரு இன்டர்வியூ வந்துட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து வைக்கிற மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு மீட்டிங் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணிருந்தாங்க. அந்த டேட்டுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த டேட்டுக்கு நாங்கள் போனோம், மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருந்தாங்க. அங்கே Thozhilguru சாரு, China கோபி சார்லாம் அங்கே இருந்தாங்க. ஸோ அவங்கள நேரில் பார்த்து பேசணும். பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்துக்கு ஆயிடுச்சு எங்களுக்கு டைம் நான் China போகிறதுக்கு. அது வரைக்கும் நான் அவங்க கூட பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஸோ பேசிட்டு அதுக்கப்புறம் நான் Thozhilguru சாரு இங்கே India விலேருந்து நாங்கள் கிளம்புறோம். அங்கே எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு China வில் வந்து China கோபி சார் வந்து எங்களை பிக்கப் பண்ணாங்க. ஸோ அங்கே போயிட்டு பார்த்துட்டு நாங்கள் ஒரு 10 ஃபேக்ட்ரி கிட்டத்தட்ட விசிட் பண்ணணும். என்னுடைய பிராண்டுக்காக, என்னுடைய மெட்டீரியலுக்காக, ரா மெட்டீரியலுக்காக ஒரு 10 ஃபேக்ட்ரி விசிட் பண்ணும்போது அதில் எங்களுக்கு பிடிச்சமான ஒரு 2 ஃபேக்ட்ரி சூஸ் பண்ணி அதில் ஒரு ஃபேக்ட்ரி வந்துட்டு நாங்கள் பிளான் பண்ணி அங்கே தான் வந்துட்டு மெட்டீரியல் வந்துட்டு வாங்குறதுக்கு பிளான் பண்ணி வாங்கியிருக்கிறோம் சார்.
சார், இப்போ இதுக்கு இந்த ப்ராசஸ்க்கு டோட்டல் எத்தனை நாள் ஆச்சு சார்?
ஸோ இந்த ப்ராசஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு தனியாகவே எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2 இயர்ஸ் எடுத்துக்கிச்சு.
Okay.
இதுக்கப்புறம் நாங்கள் வந்து China இப்போ போகிறதுக்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நாங்கள் China வுக்கு போனோம். போன டிசம்பர் 2024 டிசம்பருக்கு நாங்கள் 13ஆம் தேதி இங்கேருந்து கிளம்புனோம்.
Okay. Okay sir.
So அதுக்கப்புறம் அங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு 14 நாள் ஸ்டே பண்ணோம். China வில் 14 நாள் ஸ்டே பண்ணிவிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஃபேக்ட்ரிலாம் சுற்றி பார்த்தோம். ஸோ சுற்றி பார்த்துட்டு திரும்ப வந்துட்டு இதே நாள் கிறிஸ்துமஸ்க்கு அன்னைக்கு நான் திரும்ப வந்து India வுக்கு வந்து இறங்குறேன்.
ஓகே
என் கூட இங்கேருந்து என் கூட China வுக்கு வந்துட்டு Thozhilguru சார் வந்திருந்தாங்க.
ஓகே.
அவங்க வந்துட்டு அங்கவே வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 3 டேஸ் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு Business வேலையா. அவங்க அங்கே ஸ்டே பண்ணாங்க. திரும்ப வரும்போது 25க்கு நான் மட்டும் வந்தேன். சார் வந்து 28 தான் வந்துட்டு நம்ம சென்னைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் 1 இயர் வந்துட்டு China போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவே 1 இயர் எனக்கு இந்த Business தொடங்குறதுக்கு ஆயிருக்கு சார்.
சரி சரி, ஓகே சார். ஆயிருக்கு. ஓவராலாக எவ்வளோ செலவு எவ்வளோ சார் ஆயிருக்கு டோட்டலாக?
செலவு கொஞ்சம் அதிகமாக தான் ஆயிருக்கு.
ஓகே
பட் ஆனால் நமக்கு அங்கேருந்து வந்துட்டு நிறைய காரியங்களை கற்றுக்கிட்டு வந்திருக்கிறோம். ஒரு Business க்காக தான் நான் அங்கேருந்து போனேன். பட் ஆனால் இது மட்டும் இல்லை, கொட்டி கிடக்கு ஏகப்பட்ட Opportunity அங்கே நமக்கு கிடைக்குது.
ஓகே சார்.
அதனால போயிட்டு நேரில் பார்த்துட்டு வந்ததுன்றது செலவு வந்து பெருசு இல்லை, நல்ல அனுபவங்கள் கிடைச்சிருக்குது. இன்னும் நம்மளால வந்துட்டு ஒரு ரூபா கூட நம்மளால வந்துட்டு முதலீடு இல்லாமல் கூட நம்மளால Business பண்ண முடியும்.
சரி,
அதை வந்துட்டு Thozhilguru சார் மூலியமா China கோபி சார் அவங்க காரியங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
கண்டிப்பா. இப்போ Thozhilguru சார் இருக்காரு. ஸோ அவர் வந்து இம்போர்ட் பண்ண போறவங்களுக்கு அவர் கைட் பண்ண போறாரு. இப்போ எனக்கு ஸ்டேஷனரி ஐட்டம் Wholesale ஆக வேணும் கால் பண்ணாங்கன்னா உங்களை அனுப்ப முடியுமா?
கண்டிப்பா சார். இப்போ வந்துட்டு நம்மள்ட்ட வந்துட்டு பேப்பரும் வந்துட்டு நம்மள்ட்ட வந்துட்டு Wholesale மொத்தமாகவும் கிடைக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைப்பாங்க.
ஓகே
அதே மாதிரி இப்போ வந்துட்டு நம்ம அது கூட வந்துட்டு ஆட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கடைகளாலையுமே Wholesale கடைகளாலும் இங்கே கொடுக்க முடியாத அளவுக்கு நேரடியாக நம்ம China வில் வந்து இறக்குமதி பண்ணுறதுனால மக்களுக்கு கம்மி விலையில கொடுக்கணுன்றது தான் இந்த பிராண்டினுடைய நோக்கமே இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துட்டு நாங்கள் கம்மியாக தான் கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
அதே சேம் மெத்தடை மக்களுக்கும் நாங்கள் அப்ளை பண்ணுறோம். ஏன்னா மக்கள் வந்துட்டு கம்மி ப்ரைஸாக இருந்தால் தான் வாங்குவாங்க. ஒரு ஐ ரப்பர்லேருந்து, ஒரு பென்சில்லேருந்து, ஒரு டிக் பென்சிலேருந்து, ஸோ எல்லாமே A to Z அனைத்தும் சார்.
ஓகே
எல்லாமே ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸ் நம்ம இங்கே விற்கிற பொருளுக்கும் அதுக்கும் அதிக டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்குறதுக்கு முடிவு பண்ணலாம்.
சார், நிறைய ஸ்கூல்ல இருந்து கால் பண்ணுவாங்க, ஆஃபீஸ்ல இருந்து நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்டேஷனரி தேவைப்படுறாங்க கால் பண்ணாங்க அப்படின்னா நீங்க எந்த மாதிரி ரேட்ல கொடுப்பீங்க?
கண்டிப்பாக சார். இப்போ நம்ம வந்துட்டு ஸ்கூலு காலேஜு மொத்தமாக நம்மகிட்ட வந்துட்டு கேட்குறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்துட்டு வெஹிக்கிள் வச்சு கொண்டு போயிட்டு அவங்கள்ட்ட இறக்கிடலாம் சார். வித்தின் வந்துட்டு 12 ஹவர்ஸ் நமக்கு வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க அவங்களுக்கு வந்துட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு ரெடியாக இருக்கிறோம் சார்.
ரெடியா இருக்கீங்க?
ஏன்னா அங்கங்கே நம்ம வந்து பிரான்ச்சஸை வந்து செட் பண்ணியிருக்கிறோம்.
சரி,
ஸோ அங்கங்கே அவங்கள கனெக்ட் பண்ணிட்டு அதிகபட்சம் 12 ஹவர்ஸ் நம்ம வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துடலாம் சார்.
ஓகே சார். இப்போ வந்து நம்ம இப்போ நீங்க சொன்ன அந்த ஸ்டேஷனரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல்ல வாங்குறோம், உங்ககிட்ட வாங்குறோம், ரேட்டு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குங்க சார்? ஒரு 5 ரூபா பேனா இப்போ நாங்கள் 4 ரூபாய் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க லோக்கல்ல.
ஓகே சார்.
இப்போ நீங்க எவ்வளோ கொடுப்பீங்க?
அதே 5 ரூபாய் பேனாவை நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சார் 2.5 ரூபாய் 2 ரூபாய் வரைக்கும் கூட கொடுக்க முடியும். அவங்க வாங்குற கொள்முதல் பொறுத்த அளவுக்கு அது மாறுபடும்.
அப்படியா? சரி, Okay sir.
ஆமாம் sir.
Sir இப்போ நிறைய மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் ஆர்வம் வந்துருக்கும்.
Okay sir.
So இது சொல்ல ஒரு மக்கள் இது சொல்ல விரும்புறீங்களா?
கண்டிப்பா சார். இப்போ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு அவங்க தொடங்கிட்டதாவே நான் இதை சொல்லுவேன்.
நினச்சிக்க வேண்டியதான்.
தொடங்கிட்டதாவே நினச்சிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு அதாவது இருக்கிறதுலே ரொம்ப கம்மி பட்ஜெட்ல வந்துட்டு ஒரு Business ஸை நம்மளால தொடங்க முடியும் அப்படின்னா அது நம்ம Business ஸை தொடங்க முடியும்.
ஓகே
தொடங்குறது மட்டும் கிடையாது, அவங்க தொடங்கிட்டாங்க அப்படின்றத அப்படியே விட்டுட்டு போறது கிடையாது நம்மளுது.
ஓகே
இதுல என்னன்னா பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து யூடியூப்ல இருந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வெப்சைட்டு எல்லா அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் அந்த ஏரியாவுக்கும் சேர்த்து நாமளே பண்ணி கொடுக்கறதுனால கண்டிப்பா அவங்க 100% அவங்க சக்சஸுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணுவோம்.
ஓகே சார். கண்டிப்பா
ஸோ அதனால வேண்டி அவங்க தைரியமா வந்து பண்ணலாம் சார். இது ஆல்ரெடி அவங்க வந்து சக்சஸ் தான்.
கண்டிப்பா சார். நிறைய பேர் கண்டிப்பாக கால் பண்ண பேசுங்க. ரொம்ப நன்றி sir.
கண்டிப்பா sir.
Thank you.
Okay, thank you sir, thank you.